வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி வேணுமா? வெற்றி மேலே வெற்றி வேணும்னா ஒரு புதிய பயணத்தை தொடங்குங்க. அதாவது இதை நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம் பேட்டர்ன்ட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பழக்கப்பட்ட ஒரு செயலையே நம்ம செய்துக்கிட்டே இருக்கிறது, அதிலே சுகங்காண்றது. அதாவது காலையில் வழக்கம் போல் எல்லாரும் எழும்புற மாதிரி எழும்புகிறோம், என்ன வேலை செய்கிறோமோ அதை அப்படியே செய்துக்கிட்டு இருக்கோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே செய்கிறோம். சாயந்தரம் வர்றோம், கொஞ்சம் நேரம் டிவி பார்க்குறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அடுத்த நாள் அதே. இப்படி இந்த ஒரு ரொட்டீன் லைஃப், ஒரு ஒரு அமைப்பு ரீதியான ஒரு செயல்களுக்குள்ளேயே நம்ம முடக்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு சுகம் காண்கிற அந்த நிலையை விட்டுட்டு நம்ம வந்து மீண்டும் ஒரு ஒரு புதிய ஒரு பயணத்தை நம்ம தொடங்குவோம், ஒரு வித்தியாசமாக தான் வாழ்ந்து பார்ப்போமே அப்படின்ற ஒரு உணர்வுக்குள்ளே நம்மளை கொண்டு போகிறது தான் நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு முதல் அடையாளமாக இருக்கும் அப்படிங்கிறது. இதில் வந்து உளவியலாளர் வந்து ஒரு விளைவு சொல்கிறார், அதாவது பேண்ட் வேகன் விளைவு அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த விளைவு எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஒரு ஷாப்பிங் போகிறோம், அப்போ ஒரு கடையில் நிறையா கூட்டமாக இருக்காங்க, அங்கே வந்து ஒரே பொருளை எல்லாரும் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஓ அந்த பொருள் நல்லா இருக்குமோ, இது வந்து இப்போ உள்ள ஃபேஷன் போல் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அந்த நிலைக்கு நம்ம போயிடுறோம். அதை வாங்குறத நம்ம கவனம் செலுத்துகிறோம், அதுக்கு நாமளும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு கூட்டம் எதை செய்தோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது பின்னால் போகிறது தான் இந்த பேண்ட் வேகன் விளைவு அப்படின்னு சொல்கிறது. நமக்குன்னு ஒரு தனித்துவம், நமக்குன்னு ஒரு டேஸ்ட்டு, நமக்குன்னு ஒரு விருப்பம், இதெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுக்காம இது பத்து பேர் போகிறாங்க அவங்களோட நம்மளும் சேர்ந்து போகிறோம் அப்படின்னு ஒரு வகையான ஒரு வாழ்க்கையை நடத்துவதை வந்து பேண்ட் வேகன் விளைவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து இன்னொன்று சுகத்திற்கு அடிமையாதல். ரெண்டாவது நம்ம வந்து எனக்கு விருப்பம் எது, எனக்கு இது ஈஸியாக இருக்குது அப்படின்றதுனால ஒரு செயலை செய்கிறது. இன்னும் கொஞ்சம் இதை வித்தியாசமாக சிந்திப்போமே, இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஒரு சேலஞ்சை எதிர்கொள்வோமே, ஒரு வந்து ஒரு ரிஸ்க் எடுப்போமே அப்படின்றத நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து நினைக்கிறது இல்லை. எனக்கு இதில் மகிழ்ச்சி, நான் இதை செய்கிறேன், ஏதோ வெந்ததை தின்னு விதி வந்தால் சாவோம், பத்து பேரோட நானும் ஒன்று, எனக்கு எனக்கு சுகமாக இருக்கிறது, என்னைய ரொம்ப வந்து பிரச்சனைக்குள்ளே உட்படுத்தாததை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை இருந்துக்கிட்டு இருக்கு. இல்லை, ஒரு சேலஞ்சு, அதில் ஒரு மகிழ்ச்சி, அதில் கிடைக்கிற ஒரு அனுபவம், அதில் கிடைக்கிற ஒரு அலாதியான இன்பம், அது மற்றவங்களுக்கு கொண்டு வருகிற ஒரு நன்மைத்தனத்தை நம்ம பார்க்கறதில்ல. இதனால தான் நம்ம வந்து நம்ம மூளைக்குள்ளேயே நம்முடைய ஆற்றல்கள், நம்முடைய திறமைகள் எல்லாமே அடங்கி போயிடுது. ஒரு புதுமையை வெளிக்கொண்டாட மாட்டேங்குது.
ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நாம் போகிறோம். அதனால் ஒரு அசா ஒரு சாதாரண வாழ்க்கையை கடந்து ஒரு அசாதாரணமான வாழ்க்கைக்குள்ளே நம்மளை உட்படுத்திக்கிற மாட்டோங்கிறோம். ஒரு சராசரியாக வாழ்ந்துட்டு போகிறோம். இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய நமக்கு கொடுத்த அறிவு, ஆற்றல் அதெல்லாம் பயன்படுத்தி நம்ம ஒரு சமுதாயத்திற்கு எதையாவது ஒன்றை கொடுத்துட்டு போவோமே, வரலாறு படைச்சிட்டு போவோமே அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு இல்லை. வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், எனக்கு எனக்கு என்ன பிடிக்குது அப்படின்றதுல தான் நம்ம மனசு போகுதே ஒழிய, இதனால் மற்றவங்களுக்கு என்ன நன்மையை நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத நம்ம நினச்சோம்னா நிறைய நிறைய புதிய கண்டுபிடிப்புகள், நிறையா செயல்பாடுகள் அதெல்லாம் வந்து வரும். அதனால தான் இன்றைக்கி நிறைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி, நிறையா வந்து பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, சமய வளர்ச்சி, இப்படிலாம் நிறையா வளர்ச்சிகளை காண்பதற்கு இது பெரிய உதவியாக இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வளர்ச்சிகளை நம்ம காண்பதற்கு வாழ்க்கையில் சேலஞ்ச் பண்ணணும், ரிஸ்க் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் நம்முடைய வாழ்க்கை, நம்ம பிறந்ததனுடைய நோக்கம், நம்ம இந்த மண்ணில் வாழ்ந்ததற்கான ஒரு நோக்கம், நாம் வாழ்ந்ததற்கான ஒரு வரலாற்றை காணணும், ஒரு வெற்றியை நாம் கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு சேலஞ்சுக்குள்ளே வரணும். ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. அதனால் நம்ம அடிபட்டாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அதனால் கஷ்டங்களை அனுபவித்தாலும் பரவாயில்ல, அது தருகிற அனுபவமும் அது தருகிற ஆனந்தமும் என்றும் நிலைத்து நிற்கும். அதனால் இந்த சேலஞ்சை நம்ம மேற்கொள்வோம் அப்படின்றது இன்றைய இளைய சமுதாயத்திற்கு நான் சொல்கிற ஒரு வேண்டுகோளாக கூட இருக்கட்டுமே.